வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 1970ஆம் வருட திரைப்பட சாதனைகள். இந்த வருடம் வெளியான நடிகர் திலகத்தின் படங்கள் 8. அவை: விளையாட்டு பிள்ளை, வியட்நாம் வீடு, எதிரொலி, ராமன் எத்தனை ராமனடி, எங்கிருந்தோ வந்தால், சொர்க்கம், பாதுகாப்பு. இந்த படங்களில் 100 நாட்களை கடந்து ஓடிய திரைப்படங்கள் 4. வியட்நாம் வீடு, ராமன் எத்தனை ராமனடி, எங்கிருந்தோ வந்தால், சொர்க்கம் ஆகியவை. 50 நாட்களை கடந்து 85 நாட்கள் வரை ஓடிய படங்கள் 3. எங்க மாமா, விளையாட்டு பிள்ளை, எதிரொலி. விளையாட்டு பிள்ளை 84 நாட்கள். முதன் முதலாக மதுரையில் 15 நாட்களில் 1,00,000 ரூபாய் வசூல் செய்த திரைப்படம் நடிகர் திலகத்தின் எங்க மாமா. திரையரங்கு தங்கம். முதன் முதலாக மதுரையில் ஒரு கருப்பு வெள்ளை படம் தொடர்ந்து 100 காட்சிகளுக்கு மேல் அரங்கு நிறைந்த சாதனையை புரிந்தது நடிகர் திலகத்தின் படம்தான். படம் வியட்நாம் வீடு, தியேட்டர் ஸ்ரீதேவி. தொடர் அரங்கு நிறைந்த காட்சிகள் 106. கோவை மாநகரில் அதிகமாக ஆங்கில படங்களே திரையிடப்பட்ட சென்ட்ரல் திரையரங்கில் சாதனை புரிந்தது வியட்நாம் வீடு. இங்கு 105 ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் தொடர்ந்து நடைபெற்று ஒரு புதிய சாதனையை ஏற்படுத்தியது. முதன் முதலாக மலேசியாவில் 100 நாட்கள் ஓடிய தமிழ் படம் வியட்நாம் வீடு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரும் முதன் முதலாகவும் இறுதியாகவும் இணைந்து படைத்த எதிரொலி இந்த ஆண்டுதான் வெளியானது. மதுரையில் மீண்டும் ஒரு முதன் முதல் சாதனை படைத்தார் நடிகர் திலகம். 2 மாத இடைவெளியில் தொடர்ந்து வெளியான 3 படங்களுமே 100 நாட்களை கடந்தன. அது பற்றிய விவரங்கள். ராமன் எத்தனை ராமனடி 15/8/1970 வெளியானது. 104 நாட்கள் ஓடியது. எங்கிருந்தோ வந்தால் 29/10/1970 வெளியானது. 101 நாட்கள் ஓடியது. சொர்க்கம் திரைப்படம் 29/10/1970 வெளியாகி 100 நாட்கள் ஓடியது. முதன் முதல் என்பது மட்டுமல்ல, இன்று வரை முறியடிக்க முடியாத சாதனையையும் நடிகர் திலகம் புரிந்த ஆண்டு 1970. 1967 ஒரே நாளில் தீபாவளி வெளியான ஊட்டி வரை உறவு மற்றும் இருமலர்கள் 100 நாட்களை கடந்தது போல இரண்டாவது முறையாக இந்த ஆண்டும் 1970 தீபாவளி என்று வெளியான எங்கிருந்தோ வந்தால் மற்றும் சொர்க்கம் என்ற 2 படங்களுமே 100 நாட்களை கடந்து ஓடியது. நடிகர் திலகத்தின் இந்த 2 படங்களுமே சென்னை, மதுரை, திருச்சி, சேலம் ஆகிய 4 ஊர்களிலுமே 100 நாட்களை கடந்து ஓடிய சாதனையை முறியடிக்க இனி ஒருவர் பிறந்து வந்தாலும் முடியாது.
இரண்டு படங்களின் 100வது நாள் விழாவும் ஒரே மேடையில் நடைபெற்ற முதல் முதல் சாதனையும் நடிகர் திலகம் மூலமாகவே அரங்கேறியது. 1970 அக்டோபர் 1 மற்றும் 2 தேதிகளில் நடிகர் திலகத்தின் 42வது பிறந்த நாளை முன்னிட்டு முதன் முதலாக அகில இந்திய சிவாஜி ரசிகர் மன்றம் சார்பாக சேலத்தில் 2 நாள் மாநாடு நடைபெற்றது. தமிழில் நடிகர் திலகம் நடித்த 8 படங்களை தவிர்த்து நடிகர் திலகம் நடித்த முதல் இந்தி படமான தர்த்தியும் இந்த ஆண்டில்தான் வெளியானது. ராமன் எத்தனை ராமனடி, எங்கிருந்தோ வந்தான், சொர்க்கம் ஆகிய 3 படங்களுமே தொடர்ந்து வெளியாகி தொடர்ந்து 100 நாட்கள் ஓடிய படங்களாகும்.